கோவை உக்கடம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலுக்கு தங்கத்தேர் செய்யப்படும் என அறிவித்ததற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா.கார்த்திக் மற்றும் கிழக்கு மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் ஆகியோர் அத்திருக்கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இனிப்புகளை வழங்கினர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், அன்பு தலைவர், கழகத் தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய இந்து அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கோவை உக்கடம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோவிலுக்கு தங்கத்தேர் இந்த ஆண்டு அமைத்து தரப்படும் என்று நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்திருக்கிறார்கள். நீண்ட கால கோவை மாநகர கோவை மாவட்ட மக்களுடைய அந்த வேண்டுகோளை ஏற்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களும் இன்றைக்கு அந்த தங்கத்தேர் செய்யப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதை மகிழ்ச்சி தெரிவித்து நம்முடைய அறங்காவலர் குழு தலைவர் ரகுபதி உள்ளிட்ட அனைவரும் மகிழ்ச்சி தெரிவித்து அனைத்து பக்தர்களுக்கும் இன்றைக்கு இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டார்கள்.
கவர்மெண்ட்லேருந்து இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவோங்க. நல்லா இருக்கு. இங்கே வந்துட்டு போனாவே திருப்தியாக இருக்கும். இப்போ வந்து கவர்மெண்ட்லேருந்து தங்கத்தேர் அறிவிச்சிருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இங்கேருந்து மருதமலை, பழனி அந்த மாதிரி தூரமாக போகிறத விட இங்கே பக்கத்துலேயே பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா இருக்கு.
நான் இந்த கோயிலுக்கு பத்து இருபது வருஷமாகவே வந்துட்டுருக்கேன். வந்ததுலேருந்து எனக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் நிறைய சேஞ்ச் ஆகிருக்கு. வாழ்க்கையில் இன்னும் நிறைய சேஞ்ச் ஆகணும். இந்த கோயிலுக்கு தங்கத்தேர் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தங்கத்தேர் வர்றதுக்கு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. நான் பொள்ளாச்சிலேருந்து வந்துட்டு இருக்கேன். ரெகுலராக சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கேன். நரசிம்மர் கோவிலுக்கு ரொம்ப விசேஷமான இது. இது இங்கே வந்து இப்போ புதுசாக தங்கத்தேர் அறிவிச்சிருக்காங்க. அது வந்து தமிழக அரசுக்கு மிக்க நன்றிங்க.